பெங்களூர் பட்டணத்துல ஒரு நல்ல தம்பதிக்கு முதல் பிள்ளை பிறந்தது. ரெண்டு பேரும் ஏராளமா கை நிறைய சம்பளம் வாங்கினாங்க ஐடியில. பிள்ளைக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், ஏன்னா ரெண்டு பேரும் புவர் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. இப்ப ஐடியில அள்ளி கொடுக்குறோம். ரெண்டு பேரும் ரெண்டு கம்பெனில நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மகா பிறந்த அழகான மழகா. ரொம்ப ஆசை ஆசையா அந்த பிள்ளை வளர்வதை பார்த்தாங்க. கொஞ்சி கெஞ்சி மகிழ்ந்து அவளுக்கு நாலு வயசான உடனே பெஸ்ட் ஸ்கூல்ல கொண்டு அதை அட்மிட் பண்ணாங்க. சேர்ந்த ரெண்டாவது வாரம் பிள்ளை போற அழகெல்லாம் பார்த்தாங்க. டேடியே போய் விட்டுட்டு வருவார் கார்ல, ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு வருவாரு, மம்மி வந்து கூட்டிட்டு வருவாங்க. ரெண்டு பேரும் அப்படியே டைமை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க ஆஃபீஸில். ஏன்னா நல்ல உயர் கிரேட்ல இருந்ததுனால அவங்க டைமிங் அப்படி. மாம daddy's job is to take the child to the school, mummy's job to take back home. ஆனா ரெண்டு வாரத்திலேயே மம்மி காத்துக்கிட்டு இருக்காங்க, பிள்ளை போனா உள்ள போனா வருவா வருவா வருவான்னுட்டு. பிள்ளைய காணோம். ஓடி போய் செக்யூரிட்டிட்ட கேட்டாங்க, I want to see the principal. Principal கேட்டு, என் பிள்ளை உள்ள வந்தா வெளியே வரலையேன்னாங்க. நல்லா கவனிங்க, எப்படி அட்டண்டன்ஸ் பாருங்க. ஆமா, உங்க பிள்ளை வந்தது, மத்தியானமும் சாப்பிட்டு இருக்குதே. ஏன்னா அந்த ஸ்கூல்ல அங்கேயே சாப்பாடு கொடுப்பாங்க, அதையும் அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. எல்லாம் முடிஞ்சது, உங்க பிள்ளை மத்தியானமும் ஆஃப்டர்நூன்லயும் ஸ்கூல்ல இருந்திருக்கு மேடம். அப்போ மறுபடியும் வந்து செக்யூரிட்டி கேட்டாங்க, ஐயா இந்த வழியா தானே என் பிள்ளை வந்திருக்கும். ஆமா மேடம், என்னால் ரெண்டு வாரமா நான் பார்க்குறேன், உங்க பிள்ளை அழகா இருக்குது, நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி இருக்குது, அதனால கொஞ்சம் கண்டு இருந்தது, நான் பார்த்தனே, வெளியே வந்துச்சே. எங்க எங்க என் பிள்ளை எங்க? என்ன நடந்தது தெரியுமா? இந்த அம்மா காரை லேசா ஒருத்தன் தட்டிட்டான், பார்க் பண்ணி இருந்த இடத்துல லேசா தட்டிட்டான். அதனால இந்த அம்மா அந்த கார்ல ஸ்கிராட்ச் விழுந்திருக்கான்னு பார்க்க போற நேரத்துல ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். Somebody eloped the child. நாலு வயசு பிள்ளை, அழகான பிள்ளை. ரெண்டு பேருக்கும் வானமே இடிஞ்சு விழுந்துற மாதிரி இருந்தது. வாழ்க்கையை வெறுத்து போச்சு, சம்பாத்தியம் புளிச்சு போச்சு, ஏதோ செத்த பணம் மாறி நடமாடிக்கிட்டு இருந்தாங்க.
ரெண்டு வருஷம் கழிச்சு, லிசன், ரெண்டு வருஷம் கழிச்சு கூட ஒர்க் பண்றவர் சொன்னாரு, மேடம் நேத்து ஒரு பிள்ளைய இந்த ஊர்ல பார்த்தேன், கர்நாடகாவிலே ஒரு ஊர்ல, அசல் உங்க பிள்ளை மாதிரி தான் இருந்துச்சு. உங்க பிள்ளை ஏஜா தான் இருக்கும், ஏன்னா நீங்க பிள்ளைய நாலு வயசுல காணாம போட்டீங்க, அது ஆறு வயசு தான் இருக்கும். அந்த பிள்ளை உங்க பிள்ளையோ? நான் யோசித்தேன், ஆனா நானே போய் செக் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நான் உங்களை கூட்டி போறதுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். உடனே கணவனுக்கு போன் அடிச்சா ரெண்டு பேரும் போலீஸையும் கூட்டிக்கிட்டு போலீஸுக்கு சொல்லியிருந்தாங்க எங்க பிள்ளை கிடைச்சிட்டு போலன்னு சொல்லி. அங்க போறதுக்கு முன்னால் அந்த ஆள் சொன்னாரு, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, உங்க பிள்ளையான்னு முதல்ல செக் பண்ணுங்க. நான் கண்ட கோலம் ரொம்ப மோசமானது. என்னப்பா கண்ட? அதுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, குருளை குருளை இருந்தது, ஒரு துண்டுல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தது. பிச்சைக்காரியா நாங்க பார்த்தேன். அவங்களுக்கு இன்னொரு பெரிய ஷாக். ஆனாலும் அவரையும் கூட்டிக்கிட்டு ஒரு கார்ல வேகமா போலீஸ் ஆபீசரையும் கூட்டிக்கிட்டு அவர் சொன்ன ஸ்பாட்டுக்கு போனா நிச்சயமாவே அவங்க பிள்ளை தான். நான் தூக்கிட்டு போனவன் ரெண்டு கண்ணையும் ஆசிட் ஊற்றி அழிச்சிட்டு அதை பிச்சை எடுக்க வச்சிருந்தான். இவங்க போய் ஆசையா அந்த பிள்ளைய மினு மினுன்னு கூப்பிடுறது வழக்கம். மினு, see your daddy. அம்மா கத்துறாங்க, மினு see your mummy. அந்த பிள்ளை சொல்லிச்சு, எங்க டேடி ஃபைவ் ஓ கிளாக் தான் வருவாங்க, நீங்க என்னை ஏமாத்துறீங்க, உங்களுக்கு விளங்கல, என் பிள்ளையை என்னை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, பார்க்க முடியல. நடந்தது சொல்றேன். அந்த பிள்ளைய தூக்க போனா தட்டி விடுது. நோ, உங்க சத்தம் எங்க டேடி சத்தம் மாதிரி இல்ல, எனக்கு மம்மி எல்லாம் கிடையாது, நீங்க பொய் சொல்றீங்க. தான் தான் பேசுது. தான் பிள்ளைய நிறுத்தி பார்த்த இடத்துலயே அஞ்சு மணி எப்போ வரும்? ஏன்னா அஞ்சு மணிக்கு டேடி வந்து என்னை கூட்டு போறேன்னு சொல்லுதே. போலீஸ் ஆஃபீஸரோட ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்து பார்த்தா ஒரு ஆள் அஞ்சு மணிக்கு வந்தான். துண்டில் இருக்க எல்லா காசையும் எடுத்து பாக்கெட்டில் போட்டுட்டு பிள்ளையை தூக்கணும்னு பிள்ளை அவன் கழுத்தை கட்டிட்டு போகிறத பார்த்தாங்க. போலீஸ் அவனை பிடிச்சது. அப்பந்தான் தெரிஞ்சது, பிள்ளையை தூக்கிட்டு போய் கண்ணை குருடாக்கி பிச்சை எடுக்க வச்சிருக்கான். இதை மாதிரி பல பிள்ளைகளை பிச்சை எடுக்க வச்சிருக்கான். அன்னைக்கு போலீஸ் கண்டுபிடிச்சது.
என் ஆண்டவர், நான் உன்னுடைய பரமபிதான்னு சொன்ன பிள்ளைய சத்துரு கடத்திட்டு போய் குருடாய் பிச்சை எடுக்க வச்சிருக்க இந்த உலகத்துல. அது அப்பாவை அடையாளம் கண்டுகொள்ள முடியல, அம்மாவையும் அடையாளம் கண்டுகொள்ள முடியல, சத்தமும் வழங்கல. தூக்கிட்டு போனவன அப்பாங்குது, சாத்தானா தன்னுடைய அப்பாங்குது. Is it not the condition of many sinners around you? உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய தெய்வத்தை பார்க்க முடியவில்லை, தன்னுடைய தெய்வத்தின் குரலை கேட்க முடியவில்லை, அதற்கு செவி கொடுக்க மறுக்கிறது. பவுல் ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல சொன்னது போல, இப்பிரபஞ்சத்தின் அதிபதி அவருடைய கண்களை குருடாக்கி இருக்கிறானே. நல்லா படிச்சவங்க தான், ஆனா அப்பாவை கண்டுபிடிக்க முடியல. நல்லா படிச்சவங்க தான், பெரிய பதவியில் இருக்கவங்க தான், வெளியில் நடக்கிறத பார்க்கறதுக்கு சபைக்கு கண்ணு தெரியா தெரியல, சபைக்கு உணர்வு இல்லை. லவோதிக்கேயா சபைக்கு நடக்கிறதே பார்க்க தெரியல. எனக்கு ஒண்ணுமே குறை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.